அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி, ஈமான் கொண்டவர்களே அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறைப்படி நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமுன், நீங்கள் முஸ்லிம்கள் இல்லாமல் மரணித்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா ஒரு கட்டளையும் ஒரு எச்சரிக்கையும் நமக்கு தருகிறான். அல்லாஹ்வை பயப்பட வேண்டிய முறைப்படி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு கட்டளையும், முஸ்லிம் இல்லாமல் மௌத்தாகி விடாதீர்கள் என்கிற ஒரு எச்சரிக்கையும் அல்லாஹ் தஆலா நேரம் நமக்கு இந்த வசனத்தின் மூலமாக தந்துகிட்டு இருக்கிறான். அதே மாதிரி அல்லாஹ்வுக்கு யார் கட்டுப்பட்டு, யார் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றாரோ ஃபகத் ஃபாஸ ஃபௌசன் அலீமா, அவரே ஒரு மகத்தான வெற்றியாளர் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்போ அல்லாஹ்வை அஞ்சி நடக்க வேண்டும். எந்த தருணத்திலும் நாங்கள் முஸ்லிம் என்கிற அந்த நிலையிலிருந்து தவறிவிடக் கூடாது. அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட வேண்டும். அப்படி கட்டுப்பட்டால் ஃபகத் ஃபாஸ ஃபௌசன் அலீமா, நம்ம மகத்தான வெற்றியை அடைஞ்சிடலாம் என்கிறத அல்லாஹ் தஆலா அழகா சொல்லி காட்டுறதை நாங்க பார்க்கலாம். ஆக வெற்றி எதுல இருக்குது, நாங்க வெற்றி எப்படி அடைந்து கொள்றது என்றால், நம்முடைய அந்த வெற்றிக்காக நாம் சிந்திக்கக்கூடிய அந்த சிந்தனைகள் இந்த உலகத்தோடு அல்லது ஒரு ஆட்சியோடு நமக்கு நின்றுவிடக்கூடாது. மறுமை மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை வரைக்கும் நம்முடைய சிந்தனை கடுமையாக இருக்கும்போதுதான் நாம் உண்மையான வெற்றியாளர்களாக மாறலாம். வெற்றியின் பக்கம் அழைப்பு என்பது ஒவ்வொரு நாளும் நாங்கள் காதிலே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒன்றுதான். முஅத்தின் பாங்கு செல்லும் போது ஹையால ஸலா ஹையாலல் ஃபலா, தொழுகையின் பால் விரையுங்கள், வெற்றியின் பால் விரையுங்கள் என்று அல்லாஹ்வுடைய அந்த கட்டளையை எடுத்து இயம்புவதை நாங்கள் பார்க்கலாம். ஒரு முஅத்தின் சாப் என்ன செய்கிறார், ஒவ்வொரு அதான்லையும் ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் பாங்கு சொல்றோம். அந்த அஞ்சு நேர பாங்குலையும் ரெண்டு தடவை தொழுகையின் பால் விரையுங்க, தொழுகையின் பால் விரையுங்க, வெற்றியின் பால் விரையுங்க, வெற்றியின் பால் விரைந்து வாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றதை நாங்க பார்க்கலாம். அப்ப வெற்றி எதுல இருக்குது? அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படுறது. அதுலேயும் குறிப்பாக தொழுகைங்கிறது அந்த கட்டுப்பாட்டை வெளிப்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சிலர் சூபித்துவம் என்ற பேர்ல அல்லது ஞானம் கிடைச்சிட்டு என்ற பேர்ல அத்வைதம் அந்த என்ற கொள்கையினுடைய அடிப்படையில தொழுகைங்கிறத நாங்க மனசால செஞ்சுக்கிறோம், தொழுகைங்கிறது மனசால அல்லாஹ்வை திக்ர் செய்யறது தான் அப்படின்னு வியாக்கியானங்கள் செய்யக்கூடியதை நாங்க காணலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நம்முடைய வாழ்க்கைக்கு முன்னுதாரணம். அவர் தான் நமக்கு ரசூலாக அல்லாஹ்வுடைய தூதராக அனுப்பப்பட்டிருக்கிறார் என்றால் நம்முடைய வழிகாட்டுதல்களை அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட இருந்து தான் நாங்கள் பின்பற்றி ஆகணும். நமக்கு சொல்லக்கூடிய கலிமா ரெண்டு பகுதிகளை கொண்டது. ஒன்று லா இலாஹ இல்லல்லாஹ், இன்னொன்று முஹம்மது ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குவேன், அவனை தவிர ஒரு யாரையும் வணங்க மாட்டேங்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றால் முஹம்மது தான் அல்லாஹ்வுக்கு தூதர், அவரை தான் நான் பின்பற்றுவேன், அவர் அல்லாத இன்னொருத்தரை பின்பற்ற மாட்டேன் என்கிறது தான் அந்த உறுதிமொழி. அல்லாஹ்வுக்கு நாங்க கொடுத்த வாக்குறுதி, நாங்க சொன்ன இந்த கலிமா தான். அப்ப கலிமா என்கிற இந்த வாக்கை நாங்க நிறைவேற்றணும். அல்லாஹ்வுக்கு நாங்க கொடுத்த வாக்கு என்ன, அந்த வாக்கை நாங்க நிறைவேற்றணும். அப்ப சிலர் ஞானம் என்ற பேரில் சரியகிரிகை யோக ஞானம் என்ற இந்துக்களுடைய தத்துவத்தின் அடிப்படையில் ஷரியத்து தரிக்கத்து ஹக்கீக்கத்து மாரிஃபத் என்ற கொள்கையை பின்பற்றிக்கிட்டு ஒரு சிலர் ஞானம் என்ற பேர்ல தொழுகை இல்லை, தேவையில்லை, மனசால நாங்க அல்லாஹ்வை அறிஞ்சுக்கிட்டா தொழுகை போதுமானது என்ற கருத்தை சொல்றாங்க. அதுக்கு அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை வசதிக்காக வளைச்சி எடுத்துக்கிறாங்க.
அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? உன்னுடைய மரணம் வரும் வரைக்கும், உனக்கு யகீன் வரும் வரைக்கும் நீ அல்லாஹ்வை தொழு அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? ஹத்தா யாத்தியக்கல் யகீன், யகீன் வரும் வரைக்கும் நீ அல்லாஹ்வை தொழு என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். எங்களுக்கு யகீன் வந்துட்டு, மாரிவா தான் யகீன், யகீன் வந்துட்டு, அதனால நாங்க இப்ப அல்லாஹ்வை தொழத்ததில் நம்பிக்கை கொண்டுட்டோம் அப்படிங்கிறாங்க. அவங்க வசதிக்கு அதை வளைச்சுக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தான் குர்ஆனை கொண்டு வந்தாரு, அவர் தான் அதுக்கு விளக்கின்றார். யகீன் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்துங்கிறாங்க. மௌத்துடைய நேரத்துல ஒவ்வொரு மனிதனும் மலக்குமார்களை கண்ணால காண போறாங்க. அப்ப வரக்கூடியது யகீன், அதுக்கு முன்னால வர்றது ஈமான். நாம அல்லாஹ் இருக்கிறான், மறுமை இருக்குது, கேள்வி கணக்கு நடக்கும், மறுமையில விசாரணை இருக்கும், சொர்க்கம் இருக்கு, நரகம் இருக்குன்னு ஈமான் கொண்டிருக்கிறோம். கண்ணால காணும் போது அது ஈமானுக்கு அடுத்தபடியான யகீன் ஆகுது, உறுதியான நம்பிக்கையாகுது. அந்த யகீன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மரண நேரத்துல வந்துடும். நம்ம கேள்விப்பட்டது, கேட்ட ஹதீஸ், ஓதின குர்ஆன், வாசிச்ச ஹதீஸ் இதுதான். நம்ம முன்னுக்கு வந்துட்டாங்க மலக்குமார்கள். ஐயத்தஹன் நஃப்ஸில் முத்மஇன்னா, நிம்மதி பெற்ற ஆத்மாவை யஹ்ரிஜி இலா மக்ஃபிரத்தி மினல்லாஹி வ ரித்வான், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தின் பக்கம் வந்துவிடு என்று நல்லடியார்களை அழைக்க போறாங்க. அப்பவும் அவர் மலக்க பார்ப்பார். கெட்டவர்களே அல்லாஹ்வுடைய கோபத்தின் பக்கம் வந்து விடுங்கள் என்று கண்டிப்பாக அழைக்க போறாங்க. அப்பவும் அவங்க கண்ணால மலக்குமார்களை காண போறாங்க. அதுதான் யக்கீன். அது வரைக்கும் தொழு. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யக்கீன் என்றால் மௌத்து, மரணம் என்று சொல்றாங்க. அப்ப இந்த கொள்கையில நம்ம சரியா உறுதியாக இருக்கணும். தொழுகை ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த அத்வைதம் என்று சொல்லக்கூடியவர்கள், காக்கை குருவி எங்கள் ஜாதி நிழல் கடலும் அலையும் எங்கள் கூட்டம் நோக்க நோக்க கேளீர் ஆட்டம் எங்கு நோக்கி நாம் அன்று வேறில்லை என்ற அத்வைத தத்துவத்தின் அடிப்படையில் வித்து பெற்று விரிந்து வந்த ஒரு கொள்கை தான் எல்லாம் அவனே எல்லாத்திலும் அவனே என்ற அந்த கொள்கைகள். இந்த கொள்கையில் எனக்குள் அவன் இருக்கிறான், அவனுக்குள் நான் இருக்கிறேன், நான் எதற்கு தொழ வேண்டும் என்ற ஒரு கொள்கையை கொண்டு வருகின்றார்கள். இது வாத பிரதிவாதங்களுக்கு ஞானம் பேசுவதற்கு என்றால் சுவையாக இருக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அத்வைதத்தை கொண்டு வரவில்லை. அவர் கடைசி வரைக்கும் தொழுதார்கள். தனக்கு எழுந்து நடக்க முடியாத அந்த தருணத்தில் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு புறமும், அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இன்னொரு புறமும், அவருடைய இரண்டு தோள்களை தோள்களிலேயும் அவருடைய கைகளை தாங்க கால்கள் இழுவட அவரை கொண்டு போய் பள்ளிவாசலில் தொழுகை நடத்தியிருக்கின்றார்கள் என்றால், மரணத்துக்கு கடைசியாக அந்த திங்கட்கிழமை சுபஹ் தொழுகையும் அவர் தொழுதிருக்கிறார்கள் என்றால், அவருக்கு என்ன யக்கீன் வரவில்லையா, ஞானம் கிடைக்கவில்லையா? கடைசி வரைக்கும் தொழ வேண்டும். தொழுகை என்பது ஒரு முக்கியமான ஒரு விடயம். இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலில் இருந்தால் தான் மூமின். கலிமா ரெண்டு பகுதி என்று சொன்னேன். ஒன்று லா இலாஹ இல்லல்லாஹ், இன்னொன்று முஹம்மது ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அல்லாஹ்வை மட்டுமே வணங்குகிறோம் என்ற கொள்கைக்கு வந்துவிட்டால், அல்லாஹ்வுடைய தூதர் தான் அவர், அவர் முஹம்மது நபி தான் அவருடைய தூதர், அவர் கொண்டு வந்த வழிமுறை தான் நமக்கு வழிகாட்டி என்பதையும் ஏற்றுக்கொண்டால் தான் முஸ்லீம். ஒன்றை எடுத்து இன்னொன்றை விட்டால் நாம் முஸ்லீமாக முடியாது. எனவே அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதலிலே நாம் வாழ்கின்ற போதுதான் ஃபகத் ஃபாஸ ஃபௌசன் அலீமா, அவர் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார் என்று அல்லாஹ்வுடைய அந்த வசனத்துக்கு நாம் ஈடாகலாம். இன்னும் பல வசனங்களிலே அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடையலாம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். எனவே வெற்றி என்பது அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுவது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டால் கண்டிப்பாக நாம் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். தொழுகைக்கு அழைப்பு கொடுக்கும் போதே வெற்றியின் பக்கம் பாருங்கள் என்றால் அல்லாஹ் அழைப்பு கொடுக்க வைக்கிறான். ஒவ்வொரு பள்ளியிலேயும் அதான் எப்படி அழைக்கிறது என்றால், தொழுகையின் பக்கம் பாருங்கள், வெற்றியின் பக்கம் பாருங்கள். வெற்றி தொழுகையிலே இருக்கிறது. இன்றைக்கு இந்த தொழுகையில ரொம்ப பெரிய பொடுபோக்கு உள்ளவர்களாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தினர்கள், ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் எல்லோருமே இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. தொழுகையில் ஒரு அலட்சிய அசமந்த போங்கு இருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
மீட்டிங்ல இருக்கிறார்கள், பேச்சுவார்த்தையில இருக்கின்றார்கள், உரையாடலிலே இருக்கின்றார்கள், சமூக சேவையிலே இருக்கிறார்கள். கேட்டால் தொழுகையை விட அது முக்கியமாக அவர்களுக்கு தெரிகிறது. தொழுகையை விட எதுவுமே முக்கியம் கிடையாது ஒரு மனிதனுக்கு. தொழுகைக்கு மட்டும் எந்த ஒரு சாட்டுப்போக்கும் இந்த மனிதனால் கூற முடியாது. தொழுகை கண்டிப்பாக நமக்கு கடமையான ஒன்று. அதனால் தான் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சூழ்நிலைகள் சரியாக அமையாத போது கூட அந்த தொழுகையை விட்டு இன்னொரு நேரத்தில் தொழுவதற்கு நமக்கு சலுகை கிடையாது. தண்ணீர் படுத்த முடியவில்லையா, தொழுகை விடாத தயமம் செஞ்சு கொண்டு தொழு. நமக்கு நிற்க முடியவில்லையா, தொழுகையை விடாதே உட்கார்ந்து கொண்டு தொழு. நமக்கு உட்காரவும் முடியவில்லையா, தொழுகையை விடாதே படுத்துக் கொண்டு தொழு. தொழுகை என்பது மறதியான நேரத்திலோ, தூக்கத்திலே இருக்கக்கூடிய நேரத்திலோ, அல்லது மயக்கத்தில் இருக்கக்கூடிய நேரத்திலோ மட்டும்தான் நமக்கு தண்டனையற்ற ஒரு விடயமாக இருக்கும். ஆனால் அதிலிருந்து தெளிவு பெற்றவுடன் நாம் தொழுதையாக வேண்டும். மயக்கம் தெளிந்தவுடன் தொழ வேண்டும், கண்ணு விழித்தவுடன் தொழ வேண்டும், ஞானம் ஞாபகம் வந்தவுடன் நாம் தொழுகையை நடத்த வேண்டும். அது கலா கிடையாது, அது மறதியால் விட்டது. தொழுகை என்பதற்கு கலா கிடையாது. பெண்களுக்கு மாதவிலக்கு வந்துவிட்டால் நோன்பை இன்னொரு நாள் நோட்கொள்ள வேண்டும், தொழுகையை இன்னொரு நேரத்தில் தொழுவது கிடையாது. ஏனென்றால் அது அது அந்த நேரத்தில் மட்டும்தான் செய்வது, இன்னொரு நேரத்தில் கிடையாது. அப்ப தொழுகை என்பது ரொம்ப முக்கியம். அதனால் தான் அது எல்லா சந்தர்ப்பத்திலும் நமக்கு சலுகைகள் இல்லாத ஒன்றாக நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. பிரயாணத்தில் இருப்பதை கவனத்தில் கொண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு என்ன சொல்கிறது? கஷ்டமாக இருக்கும், பிரயாணத்தில் இருப்பவர் சேர்த்தும் சுருக்கியும் தொழலாம். இரண்டு நேர தொழுகையை ஒரு நேரமாக்கலாம். ஒரு நேர தொழுகையிலே நான்கு ரக்காத்துக்களை இரண்டு ரக்காத்துக்களாக தொழலாம். எனவே சேர்த்தும் சுருக்கியும் தொழுவதற்கு நமக்கு இந்த மார்க்கம் நமக்கு சலுகை தந்திருக்கிறது என்றால் தொழுகையில் ஒருபோது நமக்கு பொடுபோக்கு இருக்க வேண்டாம். ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். இந்த தொழுகையிலே பொடுபோக்காக இருக்கக்கூடியவர்களுக்கு வயல் என்கிற நரகம் தான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இந்த தொழுகையிலே பொடுபோக்காக இருக்கிறவர்களுக்கு வயல் என்ற நரகம் என்றால் தொழுகையே இல்லாதவருடைய நிலைமை என்ன? மா சலக்கக்கும் ஃபீ சகர், சக்கர் என்கிற ஒரு நரகத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அந்த சக்கர் என்கிற லவ்ஹத்துல் பஷர், மனித தோள்களை எல்லாம் கலட்டி எடுத்து விடக்கூடியது, அப்படியே கருக்கி எடுக்கக்கூடிய கடுமையான ஒரு நரகம் அது. அந்த சக்கர் என்கிற அந்த நரகத்திலே இருக்கக்கூடியவர்களிடத்திலே கேட்கப்படும், இங்க இந்த சக்கர் என்கிற நரகத்துக்கு எதற்காக வந்தீர்கள் என்று கேட்கப்படும். அதுக்கு அவர்கள் சொல்லக்கூடிய பதிலை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுறான். லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழாதவர்களாக இருந்து விட்டோம், தொழுகையை விட்டுட்டோம், அதனால இந்த நரகத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப தொழுகைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த தொழுகையில நாங்க பொடுபோக்காக இருக்கக்கூடாது. அவ்வளவு யுஸலுல் அப்து யௌமல் கியாமா அனிஸ் ஸலா, நாளை மறுமையில் ஒரு மனிதன் முத முதல்ல விசாரிக்கப்படுறது இந்த தொழுகைக்காக. இந்த தொழுகை பற்றி தான் முதல்ல ஒரு மனிதன் விசாரிக்கப்படுவான். கபர்ல கேள்வி கணக்கு முதல்ல என்ன? மன் ரப்புக்க ஒமா தீனுக்கு, அது எல்லாருக்கும் ஒன்றா தான் இருக்கும். கபர்ல விசாரணை அப்படித்தான் இருக்கு எல்லாருக்கும். முஸ்லீமா இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவரா இருந்தாலும் சரி, கபர்ல கேள்வி கணக்கு எல்லாருக்கும் ஒன்றுதான். அப்படித்தான் அல்லாஹ் கேட்பான். அதை நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. புகாரி முஸ்லீம் போன்ற கிரந்தங்களை பதிவா இருக்கிற ஹதீஸ். மறுமையில முத முதல்ல என்ன விசாரணை? தொழுகையை பற்றி விசாரணை. நீ என்ன செஞ்ச தொழுகையா, சரியா தொழுதையா? அந்த தொழுகையை பற்றி விசாரிக்கிற போது நம்முடைய நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத நாங்க சிந்திச்சு பார்க்கணும். தொழுகையில பொடுபோக்குள்ளவர்களாக, மறதி உள்ளவர்களாக, விட்டு விட்டு தொழக்கூடியவர்களாக நாங்க இருந்தா நம்ம அல்லாஹ்வுக்கு எப்படி அடியானா வாழ முடியும்? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறது இதுதானா? இந்த லட்சணம் தானா? இந்த லட்சணத்துல தொழுகையில பொடுபோக்கா இருந்துகிட்டு எங்களுக்கு வெற்றி என்று நாம சொல்றி வாகை சூடுறதோ, வெற்றிக்காக நாம அலைந்து போறதோ அர்த்தமற்றவைகள். தொழுகை தான் வெற்றி, தொழுகையில தான் வெற்றி. அதுதான் யதார்த்தமான உண்மையான வெற்றி. அந்த வெற்றிக்கு நாங்க தயாரா? நம்ம எல்லாரும் தொழுகையாளிகளாகத்தான் இருக்கிறோமா? இந்த தொழுகைங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அடியானுக்கு இருக்க வேண்டிய ஒரு நன்றி உணர்வுங்கிறதையும் சுட்டி காட்டுறாங்க. எந்த அளவுக்கு பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் நின்று வணங்குறது அவருக்கு ஆறாவது கடமையா இருக்குது. நமக்கெல்லாம் அஞ்சு நேர கடமை தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு படி மேலாக இரவு தொழுகை, தஹஜ்ஜத் தொழுகை அவருக்கு கடமை. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன தொழுகுறாங்க. எந்த அளவுக்கு தொழுகுறாங்க? கால்கள் வீங்குற அளவுக்கு நின்று வணங்குறாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்குது, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நீங்க கால்கள் வீங்க வீங்க நின்று தொழணுமா யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிறாங்க. ஒரு மனைவிக்கு இருக்கிற கவலை, தன்னுடைய கணவன் ரொம்ப சிரமப்படுறார், ரொம்ப சிரமத்தை எடுத்துக்கிறாரு, அப்ப இரவு நேரத்துல நின்று வணங்கி கால்கள் வீங்குற அளவுக்கு நிலைமை போகுது, அவருக்கு தான் முன்பின் பாவங்கள் எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிடறானே, அப்ப நீங்க இப்படி எல்லாம் நின்று வணங்கணுமா, கொஞ்சம் தொழுதா போதாதா அப்படிங்கிற மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க கேள்வி கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதில் சொல்றாங்க? அஃபலா அகுன் அப்தன் ஷகூரா, ஆயிஷா நான் அல்லாஹ் கிட்ட ஒரு நன்றியுள்ள ஒரு அடியானா இருக்க கூடாதா அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் கிட்ட ஒரு நன்றியுள்ள ஒரு அடியானா நான் மாறக்கூடாதா, நன்றி உணர்வு எனக்கு இருக்கக்கூடாதா அப்படிங்கிறாங்க. அப்ப நன்றி உணர்வு என்கிற ஒன்று கண்டிப்பாக ஒரு மனுஷனுக்கு இருக்குது. ஆனா நம்ம அதை மறந்து போயிருக்கிறோம். எல்லாருக்குள்ளேயும் அந்த நன்றி உணர்வு இருக்குது. இந்த பூமியில இருக்கக்கூடிய மனுஷனாகட்டும், மனிதன் அல்லாத வேறு ஒரு பிராணியாகட்டும், நன்றி உணர்வு இருக்கத்தான் செய்யுது. வளர்த்த பிராணி கூட நன்றியோடு நம்ம கிட்ட வந்து முதுகு சொரியுது, நம்ம கிட்ட வந்து அப்படியே தலையை கீழே போட்டு நிக்குது. நாம போட்ட வைக்கல், நாம வச்ச சாப்பாடு, நாம கொடுத்த தண்ணீர் நமக்கு முன்னால ஒரு நன்றி உணர்வை காட்ட வைக்குதா இல்லையா? வைக்கும். நன்றி உணர்வுங்கிறது எல்லா ஜீவராசிகளுக்கும் நல்லா வச்சிருக்கிறான், இந்த மனிதனுக்கிட்ட இருக்குது. ஆனா என்னவோ இந்த மனிதன் இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத், நிச்சயமாக இந்த மனிதன் அல்லாஹ் கிட்ட நன்றி கெட்டவனா இருக்கிறான். மற்ற எல்லாம் நன்றி உணர்வுக்கு இருக்கத்தான் செய்யுது. செஞ்சவனுக்கு திருப்பி செய்யணுங்கிற உணர்வு நமக்கு வருது. ஒரு வெளியூருக்கு போறோம், அந்த வெளியூர்ல நமக்கு ஒரு சாப்பாடு போட்டுட்டான்னு சொன்னா, தங்க வச்சுட்டான்னு சொன்னா, வெளிநாட்டுல நம்மளை கூட்டிக் கொண்டு போய் ஒரு வழி காட்டிட்டான்னு சொன்னால், நம்ம அவர்கிட்ட கொடுக்கிற வாக்குறுதி என்ன? எப்ப நீங்க நாட்டுக்கு வாரீங்களோ அப்ப கண்டிப்பா என்ன சந்திக்கணும், எங்க வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வந்தே ஆகணும். வெளியூருக்கு போய் நமக்கு ஒரு தங்குமிடம் போட்டா அவர்கிட்ட கொடுக்கிற வாக்குறுதி என்ன? எப்ப நீங்க எங்க ஊருக்கு வாரீங்களோ அப்ப எங்க வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வரணும், நீங்க கண்டிப்பா எங்க விருந்துல கலந்து கொள்ளணும். அதுக்கு அவர் விரலாட்டி அடுத்த தடவை போகக்குள்ள ஏதாவது வீட்டுல செஞ்சு கொண்டு போய் கொடுக்கணும். மறக்க முடியல நீங்க செஞ்ச உதவி, நீங்க எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிட்டீங்க. அந்த நேரத்துல உங்க உபசரிப்பு ரொம்ப பொறுமையா இருந்துச்சு. இது நம்ம எல்லாருமே காட்டக்கூடிய நன்றி உணர்வு தானே.
இதுக்கெல்லாம் நன்றி உணர்வு காட்டுறோம். ஒரு நாள் தங்க வச்சதுக்கு, ஒரு பிடி சோறு போட்டதுக்கு, ஒரு வழி காட்டி விட்டதுக்கு, ஒரு ஆலோசனை சொன்னதுக்கு, நமக்கு ஏதாவது பொத்தி செலவுக்கு தந்ததுக்கு ஒரு நன்றி உணர்வு நமக்கிட்ட வருது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு என்னெல்லாம் தந்திக்கிறோம் நம்ம எப்பாவது சிந்திச்சிருக்கிறோமா? சிந்திக்கணுமே. அல்லாஹ் தஆலா சூரத்து தஹர்ல சொல்லி காட்டுறான், அல்லா தஆலா இன்சானி ஹீன மின தஹர். இந்த மனிதனில் ஒரு காலம் இருந்தது, அந்த காலத்தில் இன்ன பொருள் என்று சொல்லும் என்ன பொருளாகவும் அவன் இருக்கவில்லை. லம் யகுன் ஷையம் மதுக்கூரா என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்னதான் என்று சொல்றதுக்கு ஒண்ணுமே இருக்கல. இதுக்கு முன்னாடி நாம சிசுவாக இருந்தோம், அதுக்கு முன்னாடி நாம ஒரு நீர்த்துளியாக, ஒரு இந்திரிய துளியாக, ஒரு ஸ்பெர்மாக, ஒரு உயிரணுவாக, ஒரு செனமுட்டையா இருந்தோம். அதுக்கு முன்னா என்ன இருந்தோம்? அதுக்கு முன்னால எப்படி இருந்துச்சு? நம்ம வாப்பாவும் பிறக்கல, உமாவும் பிறக்கல, நம்ம எங்க இருந்தோம்? நம்ம ஒன்றுமா இருக்கலையே. அப்ப லம் யகுன் ஷையன் மதுக்கூரா, இன்ன பொருள் என்று சொல்லும் என்ன பொருளாகவும் நீ இருக்கலையே. ஒண்ணு நம்ம அல்லாஹ் படைச்சிருக்கிறாங்கிறான், அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கிறேங்கிறான். அப்ப அல்லாஹ் நம்மளை படைச்சு நமக்குள்ள தந்திருக்கக்கூடிய இந்த விசித்திரமான இந்த உடம்பு, எவ்வளவு அற்புதமான இந்த அற்புதமான இந்த உடம்பு அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறான். இந்த உடம்புல ஒரு சின்ன டேமேஜுக்கு ஈடாக இந்த உலகத்தையே சுருட்டி கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாத. ஒரு சுக்கர், ஒரு சீனி வியாதிக்காரன் ஒருத்தனுக்கு விரலை எடுக்க போறேன்னு டாக்டர் முடிவு சொல்லிட்டா எத்தனை கோடியை கொடுத்தாலும் விரல் வைக்க முடியாது. ஒரு விரலுக்கு கோடி கோடியாக கொட்டினாலும் பொறாது என்றால் நம்ம உறுப்புகளினுடைய அழகுகள் என்ன, நம்ம உள்ளுறுப்புகள் செய்யக்கூடிய வேலைகள் என்ன, எவ்வளவு அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறான். நம்ம தின்ன வழி இல்ல, சாப்பாட்டுக்கு வழி இல்ல, எனக்கு சோத்துக்கு வழி இல்ல, நான் உழைச்சாத்தான சோறு, நான் எதுக்கு தொழணும் அப்படின்னு ஒரு சிலர் இருமாப்பு அடைகிறாங்க. சரி, நீ உழைச்சாதான் சோறு, அந்த உழைக்கிறதுக்கு உனக்கு பலத்தை தந்தது யாரு? யாராவது தார சாப்பாட்டை திண்டு செமிக்கிற, அதுக்கு எங்கிருந்து வந்தது பலம்? சிந்திச்சு பாருங்க. அந்த சாப்பாடு செமிக்கிறது இல்லைங்கிற ஒரு முடிவு வந்துட்டு அந்த உடம்புக்குள்ள ஆளு மவுத்து ஒண்ணுமே பண்ண முடியாது. எந்த டாக்டரால் அதை ஈடு செய்ய முடியும்? நம்ம சாப்பாடை நம்ம உள்ளுக்கு அனுப்புறோம், அனுப்பினா முடிஞ்சுதா? அந்த சாப்பாடு என்ன ஒரு அமைப்பாக மாறுது? அது குளுக்கோஸ் துணுக்கியாக மாறுதான். அந்த குளுக்கோஸ் துணுக்கைகளுக்கு இன்சுலின்கள் சேருதான், அது ரெண்டும் போய் உடம்புல கலங்களுக்கு போகுதான், கழிவுகள் அகற்றப்படுதான், ரத்தம் சுத்திகரிக்கப்படுதான், ரத்தம் உற்பத்தி ஆகுதான். என்னெல்லாம் படிக்கிறோம் நம்ம, என்னெல்லாம் நடக்குது? இதுக்கெல்லாம் எந்த இன்ஜின் வேலை செய்யுது, எந்த மெஷின் வேலை செய்யுது, எங்கிருந்து கரண்ட் போகுது, எப்படியெல்லாம் வேலை செஞ்சுட்டு அது இந்த ஒரு மிஷின் ஓய்வாகுமா? நம்ம சாப்பிட்டுட்டு தூங்குறோம், காலையில் எழும்பினா டாய்லெட் ரெடின்னு சொன்னா இரவு முழுக்க இன்ஜின் தூங்கலையே நம்மளுடைய உடம்புக்குள்ள இருக்கிற எல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. அப்ப அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டாமா? எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமான் உள்ளவர்களாக, ஈமானின் சுவையை அறியக்கூடிய அந்த மூன்று நேசங்களும் நம்மிடத்திலே ஒருங்கே இணைந்து இருக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு மூமினாக நம் அனைவரையும் உங்களையும் என்னையும் ஆக்கி கடைசி வரைக்கும் தொழுகையோடே நாம் இருந்து ஈமானோடே நாம் வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தாழ்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.